Celery salad எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செலரி ஒரு பஞ்ச் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதை இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக நறுக்கிண்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். செலரி ஹெல்த்துக்கு நல்லது. இது வெயிட்டு குறைக்கணுங்கிறவா இதை சூப்பு மாதிரி ஜூஸ் மாதிரி பண்ணி குடிப்பா. கார்லிக்கை பொடி பொடியாக நறுக்கிண்டு அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயிலும் போட்டு வதக்கின்ட்டு இந்த அலம்பி வச்சுட்டுருக்கிற செலரியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு தேவையானது உப்பு அவாவா தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுருக்கேன். பெப்பர் பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கலரணும். கொஞ்சம் நல்லா வேக விடணும். மூடியை போட்டு மூடி அப்பப்போ திறந்து கலரினா கையால் அழுத்தி பார்த்தேன்னா வெந்திருக்கா வேகலையான்னு தெரியும். இதை வதக்கும் போது தண்ணி விடும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கணும். நல்லா வெந்துடுத்தான்னு பார்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சால் டேஸ்ட்டு கூடுதலாகும். இதை சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இது ஹெல்த்துக்கு நல்லது. நீங்களும் பண்ணி பாருங்க. செலரியை வேக பயத்தம்பருப்பை போட்டு வேக வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் போட்டு தாளிச்சுட்டு தேங்காயும் போட்டு துளி சர்க்கரையும் போட்டு கறி நம்ம வாழைத்தண்டு கறி மாதிரி பண்ணலாம்.